Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான உருளைக்கிழங்கு ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். இதுக்கு தக்காளி வெங்காயம் எதுவுமே ஆட் பண்ணிக்க போகிறதில்ல. நம்ம வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்ய போகிறோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே ரொம்பவே ஆப்டான சைட் டிஷ் ரெசிபி. சாதம் நல்லா சூடாக இருக்கும்போது நம்ம அது கூடவுமே சர்வ் பண்ணி சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேங்க. உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மசாலா ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் வர கொத்தமல்லி, 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாய் உங்களோட காரத்துக்கேற்ப எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். ஒரு பேனில் ஆயில் எதுவும் ஆட் பண்ணாமல் நம்ம எடுத்துக்கிட்ட பொருள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இது அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எடுத்துக்கிட்டு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 டீஸ்பூன் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நம்ம அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணி ஆட் பண்ணும்போது வாசனை நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும். நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பேன்லேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு உருளைக்கிழங்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்குல கேஸ்ட்ரிக் கண்டென்ட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இது மாதிரி வேக வச்சு அந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும்.
நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டு எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ அது ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
உருளைக்கிழங்கு நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் இந்த அளவுக்கு பவுடர் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துக்கிட்டு உருளைக்கிழங்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஆயில் எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு ஆல்ரெடி 50% நல்லா குக் ஆயிருச்சு. இப்போ அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு தண்ணி லைட்டாக தெளித்து விட்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஜாஸ்தி ஆட் பண்ணிட வேண்டாம். அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா உருளைக்கிழங்கு அடி பிடிச்சிரும். இப்போ உருளைக்கிழங்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்ட மசாலா பவுடர் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்மளோட சிம்பிளான உருளைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா வெரைட்டி ரைஸ்க்குமே ரொம்ப ரொம்ப சூப்பரான சைடிஷ் ரெசிபி. ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், இது மாதிரி எல்லா சாதத்துக்குமே நம்ம சைடிஷாக வச்சுக்கலாங்க. சாதம் சூடாக இருக்கும்போது அது கூடவும் சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஸ்பைசஸ் பத்தலை அப்படின்னா தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipe videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.